யோசேப்பின் வாழ்க்கையில் எவ்வளவோ துயரங்கள். குழியில் போடப்பட்டு, எகிப்தில் விற்கப்பட்டு, போத்திபாரின் மனைவியால் அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் தள்ளப்பட்டார். ஆனால் ஒரு நாள் வந்தது, கர்த்தர் எகிப்திலே உயர்த்தினது மட்டுமல்லாமல் சகோதரர்களுக்கும் தகப்பனுக்கும் உதவி செய்யும்படி செய்தார். நம்முடைய துயரங்களை நன்மையாக மாற்றுகிறவர் நம்முடைய இயேசு கிறிஸ்து. ஆகவே யோசேப்பு தன் சகோதரரை பார்த்து, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆம், சகலமும் நன்மைக்கேதுவாக மாறிவிடும். துயரத்தை நன்மையாக மாற்றுகிறவர், கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றுகிறவர், நம் தோல்விகளை ஜெயமாக மாற்றுகிறவர், மாறாவின் கசப்பை மதுரமாய் மாற்றுகிறவர்.